ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் சங்கடகரனே போற்றி, ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. இன்று சங்கடஹர சதுர்த்தி, ஒரு விநாயகர் பாடல். ஒரு விநாயகர் பாடல். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே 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 கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சித்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே. ஆதிமூல கணநாத கஜானனா அற்புத தவள ஸ்வரூபா, தேவ தேவ ஜெய விஜய விநாயகா சின்மய பரசிவ தீபா, பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார், உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே, பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே கணபதே கணபதே. ஞான வைராக்கிய விசார சாரஸ்வர ராகலய நடன பாதா, நாம பஜன குண கீர்த்தன நவவித நாயக ஜெய ஜெகநாதா, பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே. பார்வதி பால அபார வாரவர பரம பவ பவதரணா, பக்த ஜன ஜுமுக பிரணவ விநாயகா பாமட பரிமள சரணா, பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே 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 கணபதே.